இந்த மொச்சை வந்துங்க உரிச்சே கொண்டுட்டு வந்ததால் நமக்கு இன்றைக்கி வேலை ஈஸியாக போச்சுங்க. கிச்சனில் வந்து எந்நேரமும் நம்ம சமையல் வேலையிலே இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் கம்மியாக சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு சமையல் பண்ணுவாங்க. அப்படி கிடையாது. சமைக்கிற இடத்துல வந்து நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா சமையல் ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையிலே அதுதான். நம்ம அன்போடவும் ஒரு ஆசையோடு செஞ்சு பாருங்களேன், அந்த சமையல் அன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ ஊர்லேயே கொண்டு கொண்டு வந்த மொச்சை, முருங்கைக்காய், நம்ம வீட்டு முருங்கைக்காய் எல்லாமே நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், வீடியோவும் போட்டிருக்கேன். மொச்சை குழம்புமே நம்ம போட்டிருக்கோங்க, பெரிய வீடியோவில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். எப்பயுமே குக்கரில் ஒரு வேக்காடு கொடுத்துட்டிங்கன்னா அது நல்லது. ஒரு விசில் அல்லது ரெண்டு விசில் வச்சா போதும். இது நாட்டு மொச்சை தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் குழம்பு ரெசிபி வந்து ஏற்கனவே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை இப்போ தான் போட்டிருக்கிறேன், பெரிய வீடியோவிலே போட்டிருக்கேன், அது பாருங்கள். இப்போ வந்து நமக்கு நான்வெஜ்ஜு சமையல் ஈஸியாக, வெஜ்ஜு வெஜ்ஜு சமையல் ஈஸியாக அப்படின்னா சமையலுங்கிறதே மொத்தத்தில் நம்ம ரசித்து செஞ்சோம்னா எல்லாமே ஈஸி தாங்க. அதான் நான் சொல்கிறேன், ரசித்து சமைச்சு பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அன்போடு அவங்களுக்கு உணவு பரிமாறும்போது அதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்ம சாப்பிட்ட நம்ம சமைச்ச சாப்பாடை மற்றவங்க ரசித்து சாப்பிடும்போது நமக்கு அப்படியே ஒரு மனசு நிறைவாக இருக்குங்க. வயிறுமே நமக்கு பசிக்காது, உண்மையிலேயே அதுதான். அப்போ அந்த காம்பினேஷன் மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. அது கைப்பக்குவம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்ம சமையலே. பொதுவாக வந்து சில பேருக்கு கொஞ்சம் லேசாக கற்றுக்கிட்டு வந்திருப்பாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி சரியாக செஞ்சுருக்க மாட்டாங்க, அப்புறம் எப்படியும் செய்கிறாங்க. இப்போ எல்லாருமே ஓரளவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லாவே கற்றுக்குறாங்க. அதேமாதிரி ஒரு சமையல்லே நிற்காம இப்போ சமையல் அப்படியே எல்லாமே குழம்பெல்லாம் கூட்டி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பாத்திரம் கழுவலாம் சைடில். அப்படி மேடை அப்படி கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகள்லாம் நம்ம வெட்டின குப்பையெல்லாம் எடுத்து அப்படியே போட்டுட்டு அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படியே அப்படியே நம்ம கிச்சன் வேலையை அப்படியே பாத்திரம் கழுவுறது, அந்த நெருக்கி முடிப்போம் இல்லைங்க, சமையலை முடிக்கிறப்பயே பாத்திரத்தை ஒரு பக்கம் கழுவி எடுத்துடலாம். அப்புறம் கிச்சன் மேடையெல்லாம் தொடச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி வைக்கும்போது கிச்சன் நீட்டாக இருக்குங்க. குப்பைகள்லாம் எடுத்து நம்ம கவரில் போட்டு வச்சிடலாம், இல்லை ட அதுக்கு டஸ்ட்பின் வச்சுருந்தா போட்டுடலாம். எப்படியோ நம்ம யூஸ் பண்ணிக்கிற ஒரு பொருளை பொறுத்து அதை நீட்டாக வச்சுக்கலாம். இந்த குழம்பு செய்யும்போது கடைசியில் நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றுங்க. இன்றைக்கி கத்திரிக்காய், முருங்கைக்காய், மொச்சை, மொச்சையும் முருங்கைக்காயும் நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். அது முருங்கைக்காய் வந்து நம்ம வீட்டுக்காய். இதை நம்ம அந்த அந்த ஷார்ட்ஸ் பார்க்காதவங்க பார்த்துருங்க, அதுக்காக தான். இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது நம்ம களியெல்லாம் கிண்டணும்னு வச்சுக்கோங்களேன், களிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வெரைட்டி மீல்ஸுக்குமே இந்த குழம்பு நல்லாயிருக்கும், ஒயிட் ரைஸ்க்குமே நல்லாயிருக்கும். சாதத்தை முடிஞ்ச வரைக்கும் வடித்து சாப்பிடுங்க. வடித்து சாப்பிடும்போது நமக்கு வந்து சுகர் குறையும், அடுத்தது வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லதுங்க. நம்ம வடித்து சாப்பிடும்போது நல்லாவும் இருக்கும். அந்த பதமாக சாப்பிடும்போது குக்கர் சாதம்னா அப்பப்போ ஒரு டேஸ்ட் இருக்கும். இதில் வடித்து சாப்பிட்டு பாருங்கள், அதுவுமே ஒரு ருசியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வடித்து சாப்பிட்டு பாருங்கள். பிஸியாக இருக்கிறப்ப நம்ம வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ, சாட்டர்டே சண்டே கூட நம்ம வடித்து சாப்பிடலாம். ஆனால் பொதுவாக வேலைக்கு போகிறவங்களுக்கு சாட்டர்டே சண்டே தான் அதிகமான வேலை இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணினோம்னா நம்ம வேலையை ஈஸியாகவே முடிச்சிடலாங்க. இன்றைக்கி வந்து அந்த குழம்பு, அடுத்தது அதலக்காய் ஊர்லேருந்து கொண்டு வந்தது அது பொரியல், இது பீக்கங்காயும் பருப்பும் போட்டு கூட்டு, தயிருங்க. இவ்வளோ தான் நம்ம வீட்டு சமையல். சமையலை ரசித்து சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது உடலுக்கும் ஆரோக்கியமானது ஒன்று தான். காய்கறிகள் எல்லாமே நல்லாயிருக்கும். வெஜிடேரியன் சமையல் ஈஸியாக, நான்வெஜ்ஜஸ் ஈஸியாக அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் சொல்லுவாங்க நான்வெஜ் தான் ஈஸி, அப்படியே கழுவுனமா மசாலா அரைச்சோமா, அது நிறைய பொடி வகைகளாக இருக்கும் பார்த்திங்களா.
நம்ம பொடி வகைகளை போட்டாலுமேங்க கொஞ்சம் அரைச்சி ஊற்றுனோம்னா அப்பப்போ அந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொடிகளுமே நாள் பட்டு வச்சுக்கிட்டு இருந்தாலும் அதோட டேஸ்ட்டு குறையும் இல்லையா? அதனால் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மசால் பொடி அரைச்சிக்கோங்க. அதுவும் வெயில் காலம் வரும்போது நல்லா நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மசால் பொடி, வடகம் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த காய வச்சு எடுத்து வைக்கிற பொருட்களெல்லாம் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வண்டு வைக்காமல் இருக்குங்க. நிறைய பேர் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து வெயிலை வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அப்பப்போ நம்ம அந்த சமையல் செஞ்சிட்ருக்கும்போது சின்ன சின்ன வேலைகள் அப்படியே சைட் பை சைடு, இப்போ துணி வாஷிங் மிஷினில் போட்டிருக்கோம் அப்படின்னா அதை கொண்டு போய் காய போடலாம். எல்லாம் அந்த கொதிக்கிற நேரத்துக்குள்ளே நம்ம அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டைம் தனித்தனியாக வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வேலை எந்நேரமும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு வேலை செய்யும் போதே அடுத்தடுத்து அந்த கேப்பில் எந்த வேலையை முடிக்கலாம் எந்த வேலையை முடிக்கலாம்னு நம்ம ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையுமே ஈஸியாக முடிச்சிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.